ஜானி படத்தில் பார்த்துங்க ரஜினி சாரோட அவர் அவரை வந்து எவ்வளோ வித்தியாசமாக காட்டிருப்பாருங்கிறது ஜானி படம் பார்த்தவங்களுக்கு உங்களை எல்லாருக்கும் ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவர் அந்த கேரக்டரேஷன் வச்சியே சீன்ஸ் எழுதுறதாகட்டும் அதை வந்து நெஞ்ச தொடுற மாதிரி சிம்பிளாக ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப சிம்பிளாக எழுதி அதை வந்து நெஞ்ச தொடுற மாதிரி செய்யக்கூடிய ஒரே டேரக்டர் அவர் வணக்கம் இதுக்கு நான் நன்றி சொல்ல மாட்டேன் இந்த மகிழ்ச்சியை கொடுத்ததுக்கு யாருக்கண்ண டீம் தான் நான் நன்றி சொல்றேன் ஏன்னா இது வந்து உண்மையாகவே பர்ஃபெக்ட் ரீயூனியன் மாதிரியே இருக்கு எனக்கு இங்கே வேலையில் இருக்கிற அத்தனை பேரும் எத்தனை வருஷம் பழகியிருக்கோன்னு இப்போ பார்க்கும்போது அப்படியே மெமரிஸ் ஓடிட்டு இருக்கு தேங்க்யூ தேங்க்யூ இதுக்கு முன்னாடி செல்வமணி சாரும் தானு சாரும் ஒரு மேட்டர் பேசினார் அது கம்பீரமான விஷயங்கிறதுனால அதை பற்றி ஒரு நிமிஷம் பேசிடுறேன் இப்போது செலுமணி சார் சொன்ன விஷயம் என்னன்னா இந்த டைரக்டரோட லெட்டர்ங்கிறது மலையாளம் படம் ப்ரொடியூஸ் பண்ண எனக்கு தெரியும் அங்கே யூனியனில் யூனியன் இருக்குது சார் நான் இங்கே எத்தனையோ தருத தயாரிப்பாளர் சக்கரத்தையும் ஃபிலிம் சேம்பரில் சொல்லியிருக்கேன் இது கேட்கவே இல்லை டைரெக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு ஓகே பண்ணுறதுக்கு முன்னாடி இத்தனை நாளே ஷூட் பண்ணுறோம் இவங்க ஆர்டிஸ்ட்டு இந்த பட்ஜெட்டுங்கிறது லெட்டர் கொடுத்தா தான் மலையாளம் கேரளா அசோசியேஷனில் கைடு போடுவாங்க நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம் பிருத்விராஜ் ஹீரோவை வச்சு படம் பண்ணியிருக்கேன் எனக்கு நல்லா தெரியும் அதை வந்து முதலே சொன்னேன் நிறைய விஷயங்கள் இருக்குது எல்லாம் அறிஞ்சவர் அவங்க பேசிக்கிட்டோம் பட் இது உண்மை இது கரெக்டாக இந்த மாதிரி பேசிக்கிட்டால் சினிமா நல்லாயிருக்கும் சினிமா நல்லா இல்லாததுக்கு காரணம் நம்ம தான் சினிமா இல்லை அது உண்மை நன்றி மகேந்திரன் சார் பற்றி சொல்லணும்னா நெஞ்சத்தை கீழாது இவங்க எல்லாருடைய நெஞ்சத்தை கீழே நபர் மகேந்திரன் சார் பிரமாதமான இயக்குனர் எக்ஸ்ட்ரானரி எழுத்து ஆளுமை இருக்கிறவர் அவர் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல் அவரை எழுத்து பற்றியும் படத்தை பற்றி பேசுகிறோம்னா எந்த விதமான சப்ஜெக்டாக இருந்தாலும் பொதுவாக டேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ்ல இதை ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க ரைட்டர் சார் பண்ண ஆனால் மகேந்திரன் சார் பொறுத்தவரை ஒரு நான் மூவரங்கிற ஒரு படமாகட்டும் மோகம் முப்பது வருஷமாகட்டும் தங்கப்பதக்கமாகட்டும் உதிரி பூக்கள் ஆகட்டும் பூட்டாத பூட்டுக்கள் ஆகட்டும் ஆகட்டும் இத்தனை இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் சொல்லலாம் பிளாக் அண்ட் ஒயிட் ஆகட்டும் இதாகட்டும் அவர் வந்து ஒரு எந்த மாதிரி கதையாக இருந்தாலும் அதுக்கு அவற்றி ஜீவன் கொடுத்துட்டு இருந்தார் அதுக்கெல்லாம் சார்ந்த மாதிரி தான் நமக்கு உதிரைப்பூக்கள் மாதிரி ஒரு மிகப்பெரிய காவியத்தை கொடுத்தவர் இட்ஸ் எவர் லாஸ்டிங் கல் ஃபிலம் இந்தியன் கிழமை அந்த மாதிரி ஒரு நல்ல படம் வரதுக்கு ரொம்ப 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 ஒரு ரியலெஸ்டாக நான் நல்ல டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் பட் இருந்தாலும் சொல்கிறேன் அவரோட கேரக்டரேஷன் தான் அவரோட அந்த ஆளுமை எங்கே வருதுன்னா அவரோட ஹீரோவோட கேரக்டரேஷனோ ஹீரோட கேரக்டரேஷன் எழுதுறது தான் இருக்கும் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உதிரி பூக்களில் விஜயன் சாரோட கேரக்ட்ரேஷன் ஆகட்டும் அம்மா கேரக்ட்ரேஷன் ஆகட்டும் பூட்டாதா பூட்டுக்கள் ஜெயனந்த் ஜெயந்தி அவர்கள் கேரக்ட்ரேஷன் ஆகட்டும் ஏன் ஜானி படத்தில் பார்த்துங்க ரஜினி சாரோட அவர் அவரை வந்து எவ்வளோ வித்தியாசமாக காட்டிருப்பாருங்கிறது ஜானி படம் பார்த்தவங்களுக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவர் அந்த கேரக்ட்ரேஷன் வச்சியே சீன்ஸ் எழுதுறதாகட்டும் அதை வந்து நெஞ்ச தொடர்ற மாதிரி சிம்பிளாக ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப சிம்பிளாக எழுதி அதை வந்து நெஞ்ச தொடர்ற மாதிரி செய்யக்கூடிய ஒரே டேரக்டர் அவர் அவரை பற்றி பேசுறதுல எங்களுக்கு எல்லாம் பெருமையாக இருக்கும் கொஞ்சம் கௌரவமாக இருக்கும் கௌரவமாக இருக்கும் ஏன்னா ஐம் ஏ பிளஸ்டுவான் பாபு மகேந்திர சார் மூலமாக அறிமுகமான நானும் மகேந்திரன் சார் ஆகட்டும் பாபு சார் ஆகட்டும் இந்த மாதிரி மிகப்பெரிய சிங்கிதம் ஸ்ரீனிவாசராவ் டைரக்டர் கிட்ட மாதிரி இந்த மாதிரி மிகப்பெரிய கிட்ட ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்ருக்கேன் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு படங்கள் ஒவ்வொரு விதமாக வரும் ஆனா இவரு சிக்ஸ்டீஸ்ல இருந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா இவரோட படத்துல அந்த அந்த தரத்தை அப்படியே உயர்த்து போயிருக்கிறார் ஒரு மேக்கிங் ஸ்டைல் ஆகட்டும் அவர் முதல் பண்ண படங்களுக்கு ஆகட்டும் இந்த படங்களை தங்க பதக்கம் ஸ்டைலுக்கும் உதிரி பூக்கள் ஸ்டைலுக்கும் பார்த்தீங்கன்னா தார்வாராக இருக்கும் அது சம்பந்தமே இல்ல ரிஷி மூரம் பாருங்க ஒரு பூட்டாத பூட்டுக்கள் பாருங்க எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரே காலகட்டங்களில் வந்த படங்கள் அப்படி ஒரு ரைட்டர் எந்த மாதிரி கதை யாருக்கு வேணும்ன்றதும் அப்படி வச்சு ஒரு மாஸ்டர் ஷெப் மாதிரி என்ன வேணாலும் ஒரு சிபி எதை கொடுக்க தயாராக இருந்தால் ஒரு மிகப்பெரிய டைரக்டர் அவரை பத்தி இன்னும் நிறைய சொன்னோம் இங்க நிறைய பத்தி நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது பட் டைம் கருதி சொல்லணும்னு ஆசைப்படுறது ஒவ்வொருத்தருக்கிட்ட பர்சனலாக பேசினேன் உதாரணத்துக்கு இப்போ சார் பத்தி சொல்லிட்டு இருந்தேன் நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்து ஆக்டிவாக இருக்கிற ஒரு ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் எத்தனை பேர் இருக்கிறாங்க இன்றைக்கி அந்த ஆளுமைக்கு தான் நன்றி சொன்ன அவர் புள்ளியே ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் இருக்கிறாரு இயக்குனர் இருக்கிறாரு மியூசிக் டைரக்டர் இருக்கிறாரு ஒரு லிரிக் ரைட்டர் இருக்கிறாரு ஒரு நல்ல ரசிகன் ஆக்சுவலாக அவர் அந்த மாதிரி ஒரு டைட்டில் வருவாங்க அவர் ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொருத்தரும் இருக்குது லெனின் சார் பற்றி எப்படி சொல்கிறது நான் அவர் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி அவர் வர மாட்டார் நான் கண்ணை நான் சொல்லி எப்படியாவது ட்ரை பண்றான் மனுஷனை எப்படியாவது கூட்டிகிட்டு வாடா பார்க்கணுன்னு நான் ஆசைப்படுறேன் ஏன்னா அவருக்கு கடிக்க மாட்டார் எப்படி ஒரு பாசிட்டிவாக சொல்லக்கூடிய மாமனிதனோடன்னா ஒரு காலகட்டத்தில் எனக்கு பணமே இல்லை படம் பண்றதை பற்றி பேசிட்டுருந்தேன் ஏஎம் ஸ்டூடியில் சாரை பார்த்தேன் அப்படியே அந்த எடிட்டிங் அந்த எல்லாருக்கும் தெரியும் எடிட்டிங் ரூம்ஸ்

வந்தோம் இவனிக்கோ உணர்ந்துட்டு இருக்கோம் பாறைவாளர்கள் இங்கே எங்கேயோ இருக்கான் அதுக்கப்புறம் பார்க்குறேன் அந்த மாதிரி மிக சிறந்த சார் வந்து பார்க்கணும் பார்க்கணும் எத்தனை இடத்துல கேட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும் சார் இப்போ சொன்னேன்னே சார் நான் உங்களுக்கு அதை கொடுங்க ஐயா நான் வந்து இவரை பார்க்கணும்னு சொல்லும்போதெல்லாம் எனக்கு கரெக்டான கனெக்ட்டே கிடைக்கல இங்கே பார்த்தோன்னே எனக்கு எத்தனை நல்ல பாடல்கள் எழுதிருக்கார் ஐயா மனுஷன் மியூசிக் போடுறது மட்டும் இல்லை சிங்கரும் ஆகட்டும் லிரிக்ஸ் எவ்வளவு மாதிரி நான் சொன்னேன் எழுதணும் வீட்டுக்கு வந்து பாக்குறேன் சார் தயவுசே உங்க போன் நம்பர் சொன்னேன் அந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொருத்தருப்பாங்க ஒவ்வொருத்தருக்கிட்ட ராம்ஜி எத்தனை பேரை நான் சொல்ல முடியும் ஆனா அதனால அவங்க கிட்ட ரெண்டரை நிமிஷம் பேசிடுறேன் எல்லாருக்கும் நன்றி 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 மகிழ்ச்சி ஸ்னேகன் ஆகட்டும் கொட்டியம் ஆகட்டும் பத் அவங்க என்ன சொல்றது அவங்க எல்லாருக்கும் அம்மா ஆயிட்டாங்க இந்த வழக்கறிஞருக்கு சொல்லணும் அம்மா உங்க அம்மா மாதிரி எனக்கு நிறைய பேர் ரசிகர்கள் இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கும் நான் நல்லா இருக்கேன் தமிழ் அத்தனை தாய் குழப்போட ஆசீர்வாதத்துல தான் இன்னைக்கும் நல்லா நன்றி சொல்லுங்க அம்மா உங்க அம்மா தேங்க்யூ சார் முகிழ் நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம் எல்லாரும் வீட்டுக்கு போனோம் அடிப்பாங்க என்னன்னா தேங்க்யூ அறிமுகமாகி அன்று முதல் இன்று வரை தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல உலக அளவில் திரையுலகம் வந்து வாழ்த்திக் கொண்டிருக்கக்கூடிய சினி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் ஹலோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் மேடையில் அவரது இருக்கும் பகவான்கள் அவர்களை பத்திலாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நான் மூணு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் போயிருந்தேன் ஆக்சுவலா கோயம்புத்தூர்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்ல அங்கதான் சொன்னகாரங்க வீட்டில் தான் இருந்தேன் திடீர்னு போன் வந்தது யாருன்னா நம்ம கண்ணன் மகேந்திரன் சாருக்கு ஒரு ஃபங்க்ஷனை மகேந்திரன் சார் பெயரை வச்சு ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறாங்க சொல்லி வச்சார் வரான்ட்ட வந்ததுக்கு காரணம் மாதா பிதா குரு தெய்வம் என்னுடைய குரு மகேந்திரன் சார் கை கொடுக்க மாதிரி இந்த இந்த இன்ஸ்டியூட் அவர் பண்ண போகிறாரு அது என்னுடைய வாழ்த்துக்கள் அவருக்கு அந்த இன்ஸ்டியூட்டில் என்ன சப்போர்ட்டாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் காரணம் மகேந்திரன் சாருடைய பேரை வச்சு இது பண்ணியிருக்காரு கண்ணன் பேர் சொல்கிறேன் உங்கள் இன்ஸ்டியூட்டில் ஏதாவது ஒரு கிளாஸ் எடுக்கணுன்னா ஒரு சும்மா ஒரு ஸ்பெஷல் கெஸ்டாக வந்து உங்களுக்காக அந்த மாணவர்களுக்காக நான் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறது நன்றி வணக்கம்